Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து திருக்குறள் அதிகாரம் வந்து அறன் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்த அதிகாரம் வந்து ஈகை அப்படின்னு அதிகாரம் வந்து பார்க்க போறோம். இதுல செலக்டிவா சில திருக்குறள் மட்டும் நம்ம படிச்சா போதும் தேர்வு நோக்கில். ஸோ அதுல இருந்தா நமக்கு வந்து கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ இருக்கக்கூடிய பத்துமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் கிடையாதுன்னு பார்க்குறோம். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த தலைப்புகள் வந்து ஒழுக்கமுடைமை அப்படின்னு பார்க்கும்போது முழுவதும் இம்பார்ட்டன் வந்து, அந்த மாதிரி ஊக்கமுடைமை அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன் வந்து, பொறையுடைமை அப்படின்றது நமக்கு வந்து முழுவதும் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்து அப்படிங்கிறோம். ஸோ இப்போ இதுல பார்க்கக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த அதிகாரம் சொற்பொருள் வந்து அனைத்துலுமே இம்பார்ட்டன் வந்து. ஆனா இந்த சீர் வந்து ஏழு சீர் வந்து எதுல நம்ம நினைவில் வச்சுக்கணும், பொருள் எதுல இருந்து கேட்பாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ அறத்துப்பால்ல பாயிரவியல் அதிகாரம் நான்காவது அதிகாரமா இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சிலபஸ்ல பாடத்திட்டத்துல வந்து ஐந்தாவது அதிகாரமா இது வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தின் வந்து ஆக்கம் எவனோ உயிருக்கு. இந்த அறமானது சிறப்பை தரும், செல்வத்தை தரும். அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு யாதும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா எது வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு ஆக்கம் தரும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்டாங்க அப்படின்னா அறம் தான் வந்து பாத்தீங்கன்னா உயிர் என்ன பண்ணும், நமக்கு ஆக்கத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப அறத்தை விட வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு ஆக்கத்தை, ஆக்கம்னா செல்வம், செல்வத்தை தரக்கூடிய வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இங்க சொல்லும்போது வேற எதுவும் கிடையாதுன்றாரு வந்து. ஸோ அதே மாதிரி அறம் அப்படின்றது என்ன பண்ணணும்னா நமக்கு சிறப்பை தரும், அதே நேரத்துல செல்வத்தையும் தரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேற எதுவும் இல்லை. அப்ப நம்ம சிறப்பு செல்வம் சொல்லிட்டு இரண்டு வகையான ஆக்கங்களை தரக்கூடியது எது அப்படின்னா அறம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப சிறப்பினும் செல்வமீனும் அறத்தினும் ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப சிறப்பினும் செல்வமீனும் அப்படின்றது என்ன பண்ணிடுவாங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருவாங்க, கோடிட்டு நம்ம அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன சிறப்பினும் செல்வமீனும் அப்படின்னு. அதே மாதிரி சிறப்பினும் செல்வமீனும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனுக்கு உயிருக்கு அப்படின்னும் போது இங்க அறத்தின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரை கூட நமக்கு கேள்வியை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஸோ அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம சரியா விடையிலும் சிறப்பினும் செல்வமும் மீனும் அறத்தின் உங்கு வந்து ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள். ஸோ அதோட சீர் வந்து நமக்கு இம்பார்ட்டன் வந்து. ஸோ அதற்கு அடுத்து ஈனும் அப்படின்னா தரும், ஆக்கம்னா நன்மை, நன்மை அப்படின்னும் போது என்னன்னா செல்வம் அப்படின்ற பொருளையும் வரும், நன்மை அப்படின்ற பொருளையும் வரும். அடுத்து அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்திலின் ஊங்கில்லை கேடு. ஸோ அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு நன்மையானது இல்லை. அதே மாதிரி அறநெறியை போற்றாமல் மரத்திலை காட்டிலும் வந்து கேடானது வந்து இல்லை. அப்ப நன்மையானது என்ன சொல்றாருன்னா வந்து அறநெறியோடு வாழ்றது, அப்ப அறநெறியோடு வாழ்றது அப்படின்னா நன்மையானது வந்து. அப்ப அறநெறியை போற்றாமல் மறத்தல், அப்ப அறநெறியை போற்றாம மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட கேடு எதுவுமே இல்லை. ஸோ அப்ப நன்மை என்ன சொல்றாருன்னா அறநெறியோடு வாழ்றது வந்து நன்மைன்றாரு. அப்ப கேடுன்னு எதை சொல்றாருன்னா அறநெறியை போற்றாமல் மறத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப அறத்தை மறந்துட்டு நம்ம வாழ்ந்தோம், அறநெறியை மறந்துட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் கேடு. அப்ப அறநெறியோடு வாழ்ந்தோம் அப்படின்னா அதான் வந்து நன்மை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்திலும் ஊங்கில்லை கேடு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப கேடு அப்படின்னா இங்க தீங்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப அதை மறக்கிறது அதை விட கேடு வேற எதுவும் கிடையாது.
அப்ப அறநெறியோட வாழ்தல் அப்படின்னா அதை விட நன்மை கிடையாது. ஸோ இப்போ இந்த குறள் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. அடுத்து ஒல்லும் வகையான அறிவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் வந்து. ஸோ நம்மாலே நம்மாலே முடிந்த வகைகளில் எல்லாம் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச்செயல்கள் இடைவிடாமல் தொடர்ந்து செய்தல் செய்து வருதல் வேண்டும். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன். நமக்கு தேர்வுல இது கேட்டுருவாங்க. அப்ப ஒல்லும் வகையான் அரவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் வந்து. ஸோ அப்ப ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே, அப்ப செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னு சொல்லிட்டு செல்ற இடம்லாம் முடிஞ்ச வரையும் அறம் பண்ணிட்டு போங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லி வள்ளுவர். அப்ப நல்லா நம்மால் முடிந்த வகையில் எல்லாம் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்தல் வேண்டும் சிஸ்டர். அப்ப உள்ளும் வகையான ஒருவரால் முடிந்த வகை, ஓவாதே அப்படின்னா தொய்வில்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப இது ரெண்டுமே சொற்பொருள் இம்பார்ட்டன். இந்த குறள் வந்து நமக்கு கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு சீருமே நமக்கு கேள்வியா கேட்டுருவாங்க. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற தன் மனதிற்பத்துக்கு மன தன் மனதிடத்து குற்றம் இல்லாதவன் ஆகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும் பிற ஆறாவர தன்மை கொண்டவை சிஸ்டர். அப்ப ஆதல் ஆவது மனம் வந்து உள்ளம் வந்து. ஸோ அப்ப இந்த மனம் திடத்துக்கு குற்றம் இல்லாதவன் ஆகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும் அப்புறம் ஆறவர தன்மை கொண்டவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப மன மனதை பொறுத்தவரை நம்ம குற்றம் இல்லாம இருத்தல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இங்க வந்து சொல்றாரு. அப்ப ஆதல் அப்படின்றது ஆவது, மனம் அப்படின்னா உள்ளம் சொல்லுவாங்க. அப்ப ஆதல் ஆவது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐந்தாவது குறள், அழுக்காறு அவாவெகிலி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்று தரம். இந்த மாதிரி எண்ணிக்கையில வந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பா கேட்பாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ நம்ம எப்படி மூன்றாவது குறள் வந்து இம்பார்ட்டன்ட் சொன்னோமோ அது மாதிரி ஐந்தாவது குறள் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் வந்து. ஸோ அப்போ அழுக்காறுனா பொறாமை வந்து. ஸோ அவா அப்படின்னு வந்து ஆசை, வெகுளி அப்படின்னா சினம் வந்து, இன்னாச்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். அப்ப வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த நாலு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப இந்த சீர்கள் கொடுத்துருவாங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். இங்க வரக்கூடிய சீர்கள் என்ன? ஆனா நாலு வரும், ஆனா மூணு சீர் தான் இருக்கு. நான்கும் இழுக்கா இயன்றது அறம் வந்து. ஸோ ஒரு சிறிது இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும். இதுக்கு இடமே கொடுக்க கூடாது. எதுக்கு இடம்னு பொறாமை இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது, சினம் இருக்கக்கூடாது, கடுஞ்சொல் இருக்கக்கூடாது. அப்ப இதெல்லாம் இல்லாம இருக்கிறது அப்படின்றதா வந்து பாத்தீங்கன்னா அறம் சொல்லி வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி இந்த குறள் மிக மிக முக்கியம். ஸோ நமக்கு தேர்வுல கேட்பாங்க. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் வந்து இழுக்கா இயன்றது அறம். அப்ப அழுக்காறுனா பொறாமை, அவானா ஆசை, வெகுளினா சினம், இந்த இன்னாச்சொல்னா கடுஞ்சொல் சொல்லுவாங்க. இதுவும் நமக்கு சொற்பொருளை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த குறள் வந்து இந்த அதிகாரத்துல வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு. அடுத்து வந்து அன்றறிவோம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை வந்து பின்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் அறத்தை அன்றே செய்க, அது இறக்கும் காலத்தில் அழியாத துணையாகும். அப்ப இறக்கும் காலத்தில் அழியாத துணை அழியாத துணையாக எது இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொன்னதா கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அறம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பின்னாடி செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைக்காம முடிஞ்ச வரையும் அன்னைக்கே தள்ளி போடாம அன்னைக்கே அறம் செஞ்சீங்க அப்படின்னா அதுதான் வந்து இறக்கும் காலத்தில் நமக்கு அழியாத துணையாக இருக்கும். அப்ப அன்றறிவோம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் நமக்கு கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அன்றறிவோம் அப்படின்னா பின்காலத்தில் பார்ப்போம் அப்படின்னா என்னாது அப்படின்னா நினைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை வந்து. சிவிகையை பல்லக்கு சுமப்பவனோடு அதில் அமர்ந்து செல்பவன் ஆகியவரிடையே அறத்தின் வழி இதுதான் என்று கூற வேண்டாம். அப்ப இங்க சொல்லக்கூடிய கருத்தா வந்து பாத்தீங்கன்னா சான்றோர்கள் சொல்லக்கூடியது இல்லைன்னா ஆசிரியர்கள் சொல்லக்கூடியது என்னவா இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சிவிகையில் அமர்ந்து போறது அப்படின்னா அறம் செஞ்சவங்க, தூக்கணவங்க வந்து பாத்தீங்கன்னா அறம் செய்யாதவர்கள் அப்படின்ற மாதிரி பொருள்பட சொல்றாங்க.
ஆனா வள்ளுவர் வந்து அவங்க கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு தான் சொல்லி முடிக்கிறார். அந்த இது வந்து இந்த அதிகாரத்துல வரக்கூடிய ஒரு திருக்குறள், அவ்வளவுதான். நம்ம கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் வந்து செய்ய தவறிய நல் நாள் என்றில்லாமல் ஒருவன் அறம் செய்வானால் அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும் சொல்கிறோம். அப்ப வாழ்நாள் முடியறதுன்னா நம்ம வாழ்நாள் முடியாம வாழ்நாள் வந்து நீண்டு இருக்கும். காரணம் என்னன்னா எல்லா நாளுமே தவறாத நாளே இல்லை, எல்லா நாளும் அறம் செஞ்சுட்டே இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வாழ்நாள் முடியாது. அப்படி முடியக்கூடிய இடத்துலயும் ஒரு கல்லை வச்சு அடைச்சிட்டு வாழ்க்கை வந்து தொடரும் அப்படின்றதான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் வந்து சொல்றாங்க. அப்ப வீழ்நாள்னா செய்ய தவறினால், வாழ்நாள் அப்படின்னா வாழும் நாள் அப்படின்னா. அப்ப வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதுருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்லா எது இருக்கு அப்படின்னா இங்கேயும் அறம் தான் வந்து நிக்குது அப்படிங்கிறாங்க. எட்டாவது குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்ல. வந்து அறவாழ்வில் வாழ்வதனாலே வருவதே இன்பமாகும், மற்ற பொருளும் இன்பமும் இன்பமாக அவற்றால் புகழும் இல்லைன்றது. ஸோ அப்ப எதுல வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்பம் வந்து கிடைக்கும் அப்படின்னா பொருள் இன்பம் கிடைக்கும் அப்படின்னா அறத்தால் வர்றது மட்டும்தான். பொருளும் இன்பம் இன்பமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ப மற்ற பொருள் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது இன்பம் கிடையாது, அதனால புகழும் வராது. அப்ப நமக்கு இன்பமும் வராது புகழும் வராது. அறம் தவிர இந்த அறத்தை தவிர்த்து மற்ற நாள் எதுவுமே நமக்கு கிடைக்காது அப்படின்னு வள்ளுவர் சொன்னாங்க. அப்ப புறத்தான அறத்தோடு இல்லாமல் இல்லானா இல்லை. வந்து செயற்பல தூரம் அரணே ஒருவருக்கு உயர்பல தூரம் பலி. ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறமே, அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழி செயலே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செயற்பல தூணும் அரணே ஒருவருக்கு உயர்பல தூரும் அரிப்பழி. ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறமே, அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழி செயல். அப்ப செயற்பல அப்படின்னா செய்ய வேண்டியது, உயர்பல அப்படின்னா செய்யாமல் காத்துக்கொள்ள வேண்டியது அப்படின்னு வள்ளுவர் வந்து சொல்றாங்க. இதுல முக்கியமான குறள்களை நம்ம பார்த்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நண்பர்களே, சோ வந்து ஆறாவது குறள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்டறிவோம் என்னாது அறஞ்செய்க மற்றது புன்றுங்கால் புன்றா துணை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்பாங்க. ஸோ எதுகை மோனையில இதை பயன்படுத்திட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அழுக்காறு அவாவிகள் இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு கண்டிப்பா கேட்பாங்க. இது நல்லாவே நம்ம படிச்சு வச்சுக்கணும். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அந்த குறள் வந்து அவசியம் வந்து. அடுத்து ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் வந்து. ஸோ நம்மாலே முடிந்த வகையில் எல்லாம் முடியக்கூடிய வகையில் எல்லாம் அறஞ்செயல்களில் இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். ஸோ அது வந்து மூன்றாவது குறளா வந்து இருக்கு வந்து. ஸோ அதுக்கு அடுத்து சிறப்பீனும் செல்வமீனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் குறளா இருக்கு. இதுவும் நமக்கு கேள்வியில கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வச்சுக்கோங்க. இது நமக்கு முக்கியம் வந்து. ஸோ அறன் வலியுறுத்தல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து. ஸோ அதற்கு அடுத்து வந்து குறள் மூன்று, அடுத்து வந்து குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வந்து, அப்புறம் குறள் வந்து ஆறு வந்து. ஸோ இந்த நான்கு குறளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேள்வி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வச்சுக்கணும். கண்டிப்பா அதை நீங்க படிச்சு நினைவுல வச்சுக்கணும் வந்து. ஸோ அடுத்து ஆறாவது குறள், ஆறாவது அதிகாரம் வந்து. ஸோ அறத்துப்பால் ஈகை, அறத்துப்பால் இளரவில அதிகாரம் இருபத்தி மூன்றாவது தான் ஈகை அப்படின்னு சொல்லுவாங்க. வரிய இது நம்ம பாடத்திட்டத்துல ஆறாவது அதிகாரமா வந்து இருக்கு அந்த ஈகை. வரியாருக்கு ஒன்றியுவது ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ இந்த முதல் குறளே நம்ம கேள்வி வந்துடும் வந்து. ஸோ அப்ப வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே என்ன சொல்றார் வள்ளுவர் வந்து ஈகை எனப்படுவது. மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. நம்ம ஒரு பொருளை கொடுக்கும் போதே நம்ம என்ன பண்றோம்னா திரும்பி கடை வரும் அப்படின்ற ஒரு நினைப்புல தான் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி செஞ்சானா அது வந்து என்னது ஈகை கிடையாது, உதவி கிடையாதுன்ற. அப்ப வறியவருக்கு ஒரு பொருளை கொடுத்தோம் அப்படின்னா அதுவே ஈகை எனப்படுது. மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் என்னது பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது.
அப்ப ஈகைனா கொடை, குறி எதிர்ப்பு அப்படின்னா பயன் எதிர்பார்த்து, வரியார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இல்லாதவன். அப்ப வரியாருக்கு வரியாருக்கு ஒன்றியவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுல இருக்கக்கூடிய ஏழு சீருமே நமக்கு முக்கியம். ஸோ அதை கேட்டுருவாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து யாருக்கு வந்து கொடுக்கணும் அதுதான் ஈகை அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னா வரியார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுவும் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். முதல் குறளே நமக்கு முக்கியம் ஈகையில வந்து. ஸோ அடுத்து நல்ல ஆறு எனினும் கொழல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. வந்து பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. சோ அப்ப பிறரிடம் பொருள் பெற்றுக்கொள்ளுதல் நல்ல நெறி என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே சிறந்தது. மேலுலகமே உனக்கு இல்லை அப்படின்னாலும் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. மேலுலகம் போறதுக்கு தான் எல்லாரும் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க அக்காலத்துல. சோ அப்ப அதுவும் அது இல்லைனாலும் பரவாயில்ல நீ கொடு பிறருக்கு அப்படின்னா. அப்ப நல்லாறு நல்ல நெறி ஈதெல்லாம் பிறருக்கு கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப நல்லாறு எனினும் கொள்ளல் தீது மேலுலகம் இல்லை இல்லெனினும் ஈதலே நன்று. அடுத்து இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடிபிறப்பு உடையவனிடம் உண்டு. சோ அப்ப இளன் என்னும் இது இம்பார்ட்டன்ட் இந்த கேள்வி கேட்டோம். இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. சோ அப்ப கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். அவன் வந்து வறுமையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயை திறந்து சொன்னாதான் கொடுக்கணும் அப்படின்னா கேட்கறதுக்கு முன்னாடி. அப்ப குலனுடையான் நல்ல குடிபிறப்புடையான், உரையாமை அப்படின்னா உரைப்பதற்கு முன்னாடியே போய் கொடுக்கறது. அப்ப பிச்சை கேட்கறதுக்கு முன்னாடியே பிச்சை வந்து போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உதவி கேட்கறதுக்கு முன்னாடி உதவி வந்து பண்றது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. சோ மூன்றாவது குறள் இம்பார்ட்டன்ட். இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு, பொருள் வேண்டும் என்று இறந்தவன் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இறத்தலை போலவே இறந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. அப்படி கேட்க வைக்கக்கூடாது. அவங்க அவங்க வந்து கே கேட்டு சிரிச்சு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகிழ்ந்த மனத்தை காக்கிற வரைக்கும் ஆஹ் மகிழ்ந்த மனத்தை காணும் வரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் வந்து கொடுக்காம காலதாமம் படுத்துறது, அதுக்கப்புறம் பொருள் கொடுக்கறது அப்படின்னு செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். அப்ப இன்முகம் மகிழ்ந்த முகம், இன்னாது அப்படின்னா துன்பம். வந்து அப்ப இன்னாதுன்னா என்னன்னு கேட்பாங்க, கேட்டாங்கன்னா துன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ இதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுகை மோனையில போடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நமக்கு இந்த குறள் வந்து சீர் அடிப்படையில் இம்பார்ட்டன். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் வந்து. அப்ப தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும், அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சோ அப்ப எது வந்து பாத்தீங்கன்னா சிறந்ததா இங்க சொல்றாருன்னா தவ வலிமை அப்படின்றது என்ன சொன்னா பசியை பொறுத்துக்கிறது. சோ அதுதான் பசியை பொறுத்துக்கிட்டு இருக்கணும் தவ வலிமை உடையவர் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க வலிமை வந்து பசியை பொறுத்துக் கொள்ளலாம், அதுவும் அப்பசியை என்ன பண்ண உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தவ வலிமை வந்து பசியை பொறுத்துக்கிறத காட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா எது வந்து பாத்தீங்கன்னா இங்க வள்ளுவர் வந்து வலிமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொன்னா மற்றவர்களுடைய பசியை வந்து போக்கக்கூடிய உணவை கொடுக்குகிறவர் அப்படின்றவர் தவ வலிமை உடையவரை விட சிறப்பானவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. சோ அப்பேற்பட்ட சிறப்பு எதுக்கு இருக்குன்னா உணவு கொடுக்கிறவருக்கு வந்து இருக்கு. தவ வலிமை உடையவரை காட்டிலும் அவர் சிறப்பானவர் பார்க்கிறார் வந்து. சோ அப்ப ஆற்றலுக்கு பிற்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப யாருடைய ஆற்றல் வந்து வலிமையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறருக்கு பசி எடுக்கும் பொழுது உணவு கொடுக்குறவங்களுடைய ஆற்றல் தான் வலிமையானது. அப்ப தவ வலிமையோடு பசி அடக்கிறவங்களோட வலிமையோட இது வலிமையானதுன்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப ஆற்றல்னா வலிமை, ஆற்றுவார்னா தவ வலிமை உடையவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அப்ப ஆற்றல் வலிமை ஆற்றுவார் அப்படின்னா தவ வலிமை உடையவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அப்ப ஐந்தாவது குறள் வந்து நமக்கு மிக மிக முக்கியம். வந்து ஆறாவது குறள், அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பழி வந்து. சோ வறியவரின் கடும் பசி தீர்க்க வேண்டும், அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்க வேண்டும். அப்ப சேர்த்து வைக்கும் இடமா வந்து பொருள் சொல்லக்கூடிய வள்ளுவர் எங்க சொல்றாரு அப்படின்னா, வறியவரின் கடும் பசியை தீர்க்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, அவன் அவனுடைய பொருள் வந்து சேர்த்து வைக்கக்கூடிய இடமா இருக்கும். பசியை தீர்க்காம எடுத்துட்டு போய் வீட்டுல பதுக்கிறது, பேங்க்ல பதுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல பதுக்கி வைக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது பொருள் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் இல்லை, அதெல்லாம் காணாம போயிடும், அடிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து மற்ற இடங்களையும் சொல்லுவார் வந்து. ஸோ அப்ப வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும், அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்க வேண்டும். அப்ப அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப யாருடைய பசியை வந்து தீர்க்கிறானோ ஸோ அவன் வந்து பொருள் சேர்த்து வைக்கக்கூடிய இடமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வறியவர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வறுமையில இருக்கிறவருடைய கடும் பசியை தீர்க்கக்கூடியவன், அவங்க கிட்ட இருக்க பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய இடமா அது வந்து இருக்கு, பின்னாடி அவனுக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்ப அற்றார்னா வறியவர், பொருள் வைப்பு அப்படின்னா சேர்த்து வைக்க வேணும். அப்ப அற்றார்னா யாருன்னு கேட்பாங்க, கேட்டாங்கன்னா வறியவர். ஆறாவது குறள் வந்து நம்ம மனப்பாடமா தெரியணும். ஸோ இது நம்ம சீர் அடிப்படையில கேள்வியா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாத்துவான் மரியே ஆஹ் மரி இயவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது, இது முக்கியம். வந்து ஸோ அப்ப யாரை வந்து பாத்தீங்கன்னா பசி பிணி அப்படின்னு தீண்டாது அப்படின்னா தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுதல் இல்லை அப்படின்றாரு. அப்ப யாரை வந்து பசி பிணி தீ தீண்டாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா தான் பெற்றவனை பலரோடு பகிர்ந்துணும். அப்ப பாத்துவான் மரியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. அப்ப பாத்துவான் மரியவனை அப்படின்னும் போது என்னது, தான் பெற்ற உணவை வந்து பாத்தீங்கன்னா பலரோடு பகிர்ந்து உண்ணும் பழக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறவனுடைய உடையவனை பசி என்று கூறப்படும் தீய நோய் அணுகுது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது யாருக்கு அப்படின்னு கேட்பாங்க, பாத்துவான் மரியவனை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப தான் பெற்ற உணவை பலரோடும் பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனுடைய உடையவனை பசி எனும் கூறப்படும் தீநோய் அணுகுதல். அப்ப தீப்பினி தீய நோய் பாத்துன் அப்படின்னா பகிர்ந்து உண்ணு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப சொற்பொருள் இம்பார்ட்டன், இந்த குறள் நமக்கு கேட்டுருவாங்க வந்து. அடுத்து எட்டாவது குறள், ஈத்து உவக்கம் இன்பம் அறியார்க்குள் தாமுடைமை வைத்திலக்கும் வன் கணவர். பொருள் தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன் கல் நெஞ்சார்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிறர் கொடுத்து மகிழக்கூடிய அந்த மகிழ்ச்சி அவன் வாழ்க்கையில் அறிய மாட்டான். காரணம் என்ன, அவன் கல் நெஞ்சக்காரன். ஏன் கல் நெஞ்சக்காரன்னா பிறருக்கு கொடுக்காம என்ன பண்றது, தான் சேர்த்து பொருளை பிறர் கொடுக்காமல் வைத்திருந்து பின்னாடி அவன் இழந்துருவான். அப்ப கல் நெஞ்சக்காரன்னா யாருக்கும் கொடுக்காம சேர்த்து வைக்கிறது அது இழக்கக்கூடிய அவனுக்கு எந்த மகிழ்ச்சி இருக்காது, பிறர் கொடுத்து மகிழும் மகிழ்ச்சி அறியாரும். ஈத்துவக்கம் தாம் சேர்த்து வைக்கும் வன்கணவர்னா கொடியவர். அப்ப ஈத்துவக்கம் தாம் சேர்த்து வைக்கும் வன்கணவர் கொடியவர் அப்படின்னு சொல்றோம். இது என்னன்னா அப்ப இதுல வந்து சொற்பொருள் நம்ம கேட்பாங்க, ஆனா குறள் வந்து பாத்தீங்கன்னா லெஸ் இம்பார்ட்டன் தான். ஸோ அடுத்து ஒன்பதாவது, இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானதுங்க. ஸோ அப்ப வறுமையால் இறப்பதை துன்பமானது என்ன சொன்னா பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறருக்கு தீயாமல், அந்த அவன்கிட்ட இருக்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்காம அவனே உண்பது அப்படின்னா வறுமையால் இறப்பதை விட துன்பமானது. அப்ப இறத்திலையும் இன்னாது அப்படின்னா பிறருக்கு ஈயாமல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்ப கேட்கிறவங்களுக்கு கொடுக்காம தாமே உண்பது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்ப பொருளின் குறைபாடு குறைபாடு கம்மியா இருக்கு எனக்கிட்ட, நான் வந்து என்ன பண்ண முடியாது, மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது, கொடுத்தா எனக்கு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு, கொடுத்தாலும் குறையாது அப்படின்னு சொல்கிறோம். வந்து ஸோ அதை மனசுல வச்சுக்கணும். ஸோ அப்ப அந்த மாதிரி பண்றது அப்படின்னா வறுமையில் இறப்பதை காட்டிலும் இது வந்து கொடியதுன்ற வந்து சாதலின் இன்னாது இல்லை ஆஹ் இனிததுவும் ஈதல் ஏயா கடை வந்து. ஸோ அப்ப சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அந்த டைம்ல வந்து சாவு வந்ததுன்னா கூட ஓகே தான், நல்லது. ஏன்னா கொடுக்க முடியாத நிலையில நீ இருந்து அப்படின்னா நீ உயிர் வாழ வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இன்னாதுன்னா துன்பம்னு. அப்ப சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்த போது அச்சாதலும் இனியதே ஆகும் சொல்லுவாங்க. அப்ப அந்த சாதலும் இனியதா வள்ளுவர் வந்து எப்ப சொல்றாருன்னா வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை. அப்ப சாதலின் இன்னாது இல்லை இனிததுவும் ஈதல் ஏயா கடை அப்படின்னு சொல்லிக்கிறோம் வந்து. ஸோ அப்ப சாதலும் வந்து சாதல் மிக துன்பமானது. ஆனா அதுவும் இனியதா எப்ப மாறும் அப்படின்னா வறியவருக்கு பொருள் கொடுக்க முடியாத நிலை சொல்லிக்கிறோம். இந்த குறள் நமக்கு நமக்கு என்ன பொருள் அடிப்படையில கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப பத்தாவது குறள் கேட்பாங்க வந்து. ஸோ எந்தெந்த குறள்லாம் கண்டிப்பா நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றத பார்த்துட்டு வந்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் குறள், வறியாருக்கு ஒன்றியவது ஈகை மற்றெல்லாம் குறிய எதிர்ப்பை நீரது உடைத்து. வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பது ஈகை எனப்படுது, மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இந்த இடத்துல அழகா சொல்றாரு. அப்ப முதல் குறள் வந்து மிக மிக முக்கியம் சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள் வந்து இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள வந்து. ஸோ யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை வந்து என்னது நல்ல குடிப்பிறப்பு உடையனிடம் உண்டு. அவன் சொல்றதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர் இந்த இடத்துல. ஸோ அப்ப மூன்றாவது வந்து அடுத்து நான் ஐந்தாவது குறள் வந்து ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் வந்து. ஸோ அப்ப தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். அப்ப தவ வலிமைக்கு பிற்பட்டதுதான் எது அப்படின்னா சாரி தவ வலிமை அப்படின்னு பிற்பட்டதா போயிருது. எதுக்குன்னா அந்த பசியை வந்து உணவு கொடுத்து மாற்றுறாருல அவருக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு வந்து. ஸோ அப்ப இது நமக்கு கேள்வியை கேட்டோம் சீரும் அடிப்படையில இம்பார்ட்டன் வந்து ஏழு சீர் வந்து அற்றார் அழிப்பசி தீர்த்தம் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பலி. வறியவரின் கடும்பசி தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்க முடியும். அப்ப எங்க சேர்த்து வைக்கலாம் அப்படின்னா வறியவருடைய பசிப்பினியை வந்து போக்கக்கூடிய இடம் தான் வந்து சேர்த்து வைக்கக்கூடிய இடமா வள்ளுவர் வந்து அழகா சொல்றாரு. ஸோ அப்ப அடுத்து பாத்துவான் மரியவனை பசி என்னும் தீப்பணி தீண்டல் அரிது வந்து. ஸோ அப்ப தான் பெற்ற உணவை பலரோடு பகிர்ந்துண்ணும் உல பழக்கம் உடையவனை பசி என்று கூறப்படும் தீநோய் அணுகுதல் இல்லைன்னு சொல்லுவாங்க. யாரை வந்து பசி என்னும் தீநோய் அணுகாது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பலரோட வந்து சேர்ந்து உண்ணும் பகிர்ந்து உண்ணக்கூடியவன் அப்படின்னா அவனுக்கு பசிப்பினி அப்படின்னு வாழ்க்கையில அவன் பார்த்திருக்கே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ இது வந்து ஏழாவது குறளா வந்து இருக்கு. ஸோ அப்ப அடுத்து பத்தாவது குறள்னா சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஈயா கடை, சாவதை விட துன்பமானது வேறொன்றும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் வறியவருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்த போது அச்சாதனம் இனியதே ஆகும். ஸோ என்னால் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அது சாவறதை விட வந்து அது துன்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால செத்துடலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு இருக்கும். ஸோ அப்போ அந்த அளவுக்கு வந்து கொடுமையானது என்ன சொல்றாருன்னா வறியவருக்கு பொருள் கொடுக்க முடியாத நிலையை தான் வள்ளுவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. ஸோ அப்போ நம்ம இதில் படிக்க வேண்டிய குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அப்போ ஈகையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குறள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சரண் வலியுறுத்தல் வந்து நான்கு குறள். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபது குறள்ல பத்து குறள் படிச்சா போதும். இந்த மாதிரி சில இடங்கள்ல மட்டும் நம்ம என்ன பண்ண மாதிரி இருக்குன்னா அந்த முழு அதிகாரமும் நமக்கு தேவைப்படாது. அதுல செலக்டிவா சில குறள்கள் மட்டும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து அடுத்தடுத்த வகுப்புகள்ல சில நேரங்கள்ல அந்த அதிகாரம் முழுவதும் முக்கியமா இருக்கும். ஸோ அந்த அதிகாரத்தில் இருக்க பத்து குறளும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுல இருக்கிற ஏழு சீரும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய பொருள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சொற்பொருள் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு சில அதிகாரங்களை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அந்த குறள் வந்து எந்தெந்த குறள் வந்து செலக்டிவா நம்ம படிக்கிற மாதிரி இருக்குமோ அதை மட்டும் நம்ம படிச்சா போதும். ஸோ அதுதான் நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து முந்தைய ஆண்டுகளில் கேள்வி நம்ம கேட்டதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்றோம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்க அதை மட்டும் படிச்சா போதும். அட்லீஸ்ட் வந்து ஸோ படிச்சிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது அதிகாரம் இருக்கும். மொத்த குறள்கள் எண்ணிக்கை வந்து இரநூறு குறளா இருக்கும். ஆனால் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான குறள்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒரு நூறு குறள் தான் நம்ம படிக்கிற மாதிரி வரும். ஆவரேஜா பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் வரும். ஸோ அந்த நூறு குறள் மட்டும் கண்டிப்பா நம்ம திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம தேர்வுல சுலபமா ஆன்சர் பண்ணிடலாம். ஏற்கனவே சொன்னதுதான் அந்த குறள்ல இருக்கக்கூடிய சீர், அதன் அடிப்படையில் கேள்வி வரும். அடுத்து அந்த குறளுக்கான பொருள் வந்து அப்புறம் அதுல இருக்கக்கூடிய சொற்பொருள் வந்து ஸோ அதன் அடிப்படையில் வந்து கேள்வி கேட்பாங்க. அப்ப சீர் அப்படின்னும் போது நம்ம கூட்டிட்ட இடங்களா கொடுத்துட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கண்டிப்பா வந்து நம்ம எதை மார்க் பண்றோமோ ஸோ அதுதான் வந்து நமக்கு கேள்வியா வரும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து நிறைவு செய்றோம். ஸோ நாளைய வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியா வந்து அடுத்த இரண்டு அதிகாரங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.